திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மரணம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்படும் என திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். வேலூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக திமுக தலைவர் கருணாநிதியின் வைர விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வேலூரில் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் காந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின், விரைவில் தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைவது உறுதி என்றார். முன்னாள் முதலமைச்சர் என்ற முறையில் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து திமுக ஆட்சி அமைந்தவுடன் உரிய விசாரணை நடத்தப்படும் என்றும் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
விரைவிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரப்போகுது, அது சந்தேகமாக. ஆனால் கொல்லைப்புறமாக அல்ல, மக்களை சந்திச்சு மக்களுடைய ஆதரவை பெற்று வரும். அப்படி வருகிற நேரத்தில் என்னதான் ஜெயலலிதாவுக்கு நமக்கும் கொள்கையில லட்சியத்தில அரசியல் ரீதியாக மாறுபாடுகள் வேறுபாடுகள் இருந்தாலும் முதலமைச்சராக இருந்து மறைந்திருக்கிறார். அவருடைய மரணத்திலே மர்மம் இருக்கிறது. அந்த மர்மம் முடிச்சிய மக்களிடத்தில் அவிழ்ப்பதற்கு உரிய விசாரணை நிச்சயம் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வைக்கப்படும்.
மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடுவின் ஹிந்தி மொழி குறித்த கருத்திற்கு ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்தார். வெங்கையா நாயுடுவின் கருத்து தமிழகத்திற்கு விடுக்கப்பட்ட சவால் என தெரிவித்த ஸ்டாலின், திமுக ஹிந்தியை எதிர்க்கவில்லை என்றும் ஹிந்தி திணிப்பையே எதிர்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.